ஹலோ மக்களே, என்னடா Bigg Boss ஆரம்பிச்சு இன்னும் ஒண்ணுமே பண்ணலையே, டாஸ்க்கும் போடல, ஒன்றும் போடல, என்ன பண்றதுனே தெரியாம உட்காந்துருக்காங்களா இல்லை யோசிச்சுட்டு இருக்காங்களா என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த 24 ஹவர் எவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன்சி டாஸ்க் நடக்கும் இல்லையா, அந்த முதல் போட்டி வந்து நடந்துருச்சு. கேப்டன்சி டாஸ்க், அதாவது தலைவனா தலைவியா அப்படிங்கிற ஒரு டாஸ்க். இந்த டாஸ்க் வந்து எப்படின்னா, அதை எப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு கொஞ்சம் அந்த லைக் பட்டன் இருக்குல்ல கீழே, அதை மட்டும் கொஞ்சம் போட்டு விடுங்க சரியா? லைக் போட்டு விட்டு நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல போடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ரெகுலராக ரிவ்யூஸ் அண்ட் அப்டேட் வந்து unseen வீடியோஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ அந்த தலைவனா தலைவி டாஸ்க் எப்படி வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சிங்கிங் சேர் இந்த ஸ்கூல்ல சுற்றி சுற்றி உடையாரும் போது உட்காந்துக்கிட்டு யார் கடைசியாக வராங்களோ அவங்க தான் உட்காந்துருக்கவங்க தான் ஜெயிப்பாங்க. அப்படியே ஒன்று ஒன்றா கழட்டி விடுவாங்க இல்லையா? அதே கான்செப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 8 8 சேர் வச்சுட்டாங்க. மொத்தம் 16 சேர். கண்டசன்ஸ் இருக்கிறது 17 பேர். அதாவது சச்சனா வெளில போயிட்டாங்க, பேலன்ஸ் 17 பேர் இருக்காங்க. இந்த 17 பேர்ல இந்த பக்கம் பாய்ஸ் 8 பேர் நிக்கணும், கேர்ள்ஸ் 8 பேர் அந்த பக்கம் நிக்கிறாங்க. பாய்ஸ் 9 பேர், கேர்ள்ஸ் 8 பேர் வந்து அந்த பக்கம் நிக்கிறாங்க. ஓகேங்களா? இதுல வேகமா உடியாந்து இந்த பக்கத்துல இருந்து பெண்கள் உடியாரணும், இந்த பக்கத்துல இருந்து ஆண்கள் உடியாடுறோம். பட் யார் யாரையும் மோதக்கூடாது, பிடிக்க கூடாது. இவங்க இந்த பக்கம் கிராஸ் பண்ணி போய் உட்காந்துனா இடையில வந்து அவுட் ஆகுறாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து யாரை வேணா மறைச்சு நிப்பாட்டலாம். அதாவது உட்கார முடியாதவங்க. ஏன்னா 8 8 சேர் தானே இருக்கு, 16 சேர் தான் இருக்கு. எடுத்த உடனே பாத்தீங்கன்னா ரவீந்தர் வந்து அவுட் ஆயிட்டாரு. எப்ப பார்த்தாலும் உட்காந்து உட்காந்து தான் இருந்தார் ரவீந்தர் என்ன. ஸோ பேசக்கூடாது இருந்தாலும் முடியாதவரால இருந்தாலும் சொல்றேன், அந்த சேர்லயும் உட்கார முடியல, ஏன்னா அவரால் ஓடி வர முடியல. சரி அவுட் ஆயிட்டாரு. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ரவீந்தர் சார் வந்து அவுட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ரவுண்டு போகும்போது அந்த ஒரு ஒரு சேர் ரெண்டு சைட்ல இருந்து எடுத்துடுறாங்க. பேலன்ஸ் இருக்கிற சேர்ல தான் வந்து உட்காரணும். ரெண்டு சைட்ல இருந்து ஒரு ஒரு சேர் எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரவீந்தர் சார் தான் குறுக்க நின்று மறைக்கணும். இந்த கண்டென்ட் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஓடி முடியாறாங்க இல்லையா, அவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா குறுக்க நின்று மறைக்கிறது. இவங்க வந்து யாரு வந்து போய் உட்காரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து மறைக்கலாம். அது இந்த அவுட் ஆனவங்களோட விருப்பம், அவங்க யாரை வேணா மறைக்கலாங்கிற மாதிரியான ஒரு இது. பிளஸ் அதோட ரூல்ஸ் என்னன்னா, நின்னுட்டாங்க பஸ்ஸருக்கு முன்னாடி ஒரு இடத்துல நின்னாங்கன்னா அந்த இடத்த விட்டு அசையக்கூடாது, காலை எடுத்து வைக்கக்கூடாது, யாரையும் பிடிக்கக்கூடாது. ஏன்னா அங்கேயே உட்காந்துக்கலாம், எந்திரிக்கலாம், அங்கேயே படுத்துக்கலாமே தவிர வேற எதுவுமே பண்ணக்கூடாது. இது மட்டும் தான் அதுல வந்து ரூல்ஸ். எடுத்த உடனே நம்ம ரவீந்தர் சார் வந்து நின்னாரியா. ரவீந்தர் சார் எப்படி நிக்கிறாரு அப்படின்னா, ஐயோ நீ நிக்கிறதுக்கு 4 பேரை கோத்து பிடிக்கலாம், ஆனா நீ என்ன பண்றீங்கன்னா பயந்துகிட்டு நிக்கிறீங்க. இதுலயே ஹைலைட்டான காமெடி என்னன்னா, சௌந்தர்யா பிள்ளை இருக்குல்ல, ரெண்டாவது ரவுண்டு ஒடியாரும் போது சௌந்தர்யா பிள்ளை தமிழ்ல கூட பாத்துருப்பீங்க போட்டோ, சௌந்தர்யா பிள்ளை இப்படி போட்டு அமுக்கி பிடிச்சிட்டாரு. பிடிச்ச உடனே அந்த புள்ள அப்படியே நொண்டிக்கிட்டே போச்சு. ஐயோ சௌந்தர்யாவுக்கு ஏதோ ஆச்சுரா அப்படின்னு பார்த்தா இந்த பக்கம் கேமரா திருப்புறாங்க, அந்த புள்ள நல்லா நின்றுட்டு இருக்கு. இவரு நம்ம ரவீந்தர் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா மூச்சு இறக்கி இறக்கி நின்றுட்டு இருக்காரு. ஸோ கேம் வந்து ஒரு மாதிரி ஃபன்னாவும் போச்சு. போக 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 வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் எல்லாம் சண்டை போடுற மூட்டுக்கு வந்துட்டாங்க. பட் ஃபைனலா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அவுட் ஆகி வெளில வந்துட்டாங்க. ஃபைனலா அந்த இதுல வந்து தலைவனா தலைவி டாஸ்க்ல யார் தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலைவிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. பட் என்ன பொறுத்தளவுக்கு அது அன்ஃபேர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எதனால அப்படின்னா ரூல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லோ கோடு ரெண்டு லைன்ல இருக்கு. அவுட்டர்ல அந்த எல்லோ கோடு எண்ட் ஆகிற இடத்த தாண்டி வெளியில போய் இப்படி சுத்தி எல்லாம் முடியாடக்கூடாது, இந்த லைனுக்குள்ளதான் வரணும். பட் ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா பாய் சைட்ல வந்து தீபக் வந்து நின்னாப்ல, கேர்ள் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தர்ஷிகா வந்து நின்னாங்க. ஸோ ரெண்டு பக்கமே ஃபுல்லா லாக் பண்ணி பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி ஃபுல்லா லாக் பண்ணி மறைச்சு வச்சிருக்காங்க. இப்படி இப்படி அந்த கோட்டோட ஒரு கரு ஷேப்ல வந்து பாத்தீங்கன்னா மறைச்சு வச்சிருக்காங்க. ஸோ தர்ஷிகா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பசர் அடிச்சோன்னே இந்த கோட்டை தாண்டி பக்கத்துல பிளாட்ஃபார்ம் மேல ஏறி ஓடிட்டு இருக்காங்க. பட் இவங்க பேசல, அவங்க கண்டஸ்டன்ஸ் வந்து எவனுமே அதை கவனிக்கல, எவனுமே பேசல. ஸோ அதனால அவங்க வந்து விட்டுட்டாங்க. பட் Bigg Boss வந்து அதை பெருசா இது பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இவங்க கேட்காத வந்து கண்டிப்பா கேட்பாங்க, அவங்க கரெக்டா டாஸ்க் ஜெயிக்கிறாங்களா என்னன்னு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி எதுவுமே கேட்கல, இது வந்து அன்ஃபேர் அப்படிங்கிறது எதுவுமே பேசல. ஸோ அவங்களும் சொல்லி ஓகே கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா பேசுறாங்க, ஓகே ஓவரா பேசுறாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால இவங்க எல்லாம் பேச மாட்டாங்க அந்த அளவுக்கு. நல்லா யாரா இருந்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுறாங்க, இவங்க அப்படி பண்றாங்க அவங்க அப்படி பண்றாங்கன்னு சொல்றதுனால அப்படியே எல்லாம் சைலண்ட் ஆயிட்டாங்க. ஸோ என்ன பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தோட கேப்டன் வேணா வந்து பாத்தீங்கன்னா தலைவியா இருக்கலாம், ரியல் கேப்டன் வந்து தீபக் தான் ஜெயிச்சிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா தர்ஷிகா வந்து அன்ஃபேரா தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். மறக்காம லைக்கை போடுங்கயா, ரொம்ப கவலையா இருக்கியா, லைக் கமெண்ட் ஏதாவது ஒன்று போட்டு விடுங்கயா, சரியா? புதுசாக போயினா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்டேட் ரெகுலராக வரும் unseen videos. Thank you, thanks for வாட்சிங், பாய்.